பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 28, இறைவார்த்தை 2. மானிடா, தீர் நகரின் மன்னனுக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் இதயத்தின் செருக்கில் நானே கடவுள், நான் கடல் நடுவே கடவுளின் அரியணையில் வீற்றிருக்கிறேன் என்று சொல்கின்றாய். ஆனால் நீ கடவுளைப் போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்ல, மனிதனே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உயிருள்ள தெய்வமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சிறிய நற்கருணை ஆராதனை, இந்த நற்கருணை ஜெபம், இந்த வழிபாடு உண்மையிலே நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கின்றது. நான் நினைப்பேன் அடிக்கடி, இது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய அரும் பெரும் அடையாளம் என்றுதான் சொல்ல முடியும். அனுதினமும் அவருக்கு முன்பாக நின்று அவருடைய வார்த்தைகளை உங்களுக்காக அறிவிக்க அவர் என்னை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார். எல்லா புகழும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே. அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது என்னோடு பேச வேண்டும் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய மொபைல் நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்கள். நான் உங்களுடைய மெசேஜை பார்த்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகாலை 3 மணி ஜெபம் இருக்கின்றது, 6 மணிக்கு நற்கருணை ஆராதனை இருக்கின்றது. இவற்றில் நீங்கள் பங்கு கொண்டு நீங்களும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்க முடியும். கடவுளுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஏன் வீழ்ச்சியை சந்திக்கிறோம் தெரியுமா? இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எதற்காக நாம் வீழ்ந்து போகின்றோம்? சில நபரை பார்க்கலாம், செல்வ செழிப்போடு இருப்பார்கள். ஆனால் அவர்களை நாம் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே பெரும் கடனாளிகளாக இருப்பார்கள். பெயருக்காக புகழுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். கடனுக்கு மேல் கடன் வாங்கி அவர்கள் எல்லா விதத்தையும் இழந்து போய் அவர்கள் இருப்பார்கள், வெளியிலே தெரியாது. ஆனால் சில நபர்கள் அவர்கள் வேலை செய்த இடத்தில் இருந்து அந்த வேலையை விட்டுவிட்டு வந்து விடுவார்கள். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை, இன்னொரு வேலை கிடைக்காமல் நீங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த வேலையையும் விட்டுவிடக் கூடாது பிரியமானவர்களே. அப்படி விட்டுவிட்டால் நீங்கள் வேலையை தேட வேண்டிய சூழ்நிலை வரும். ஒருவேளை உங்களுக்கு வேலை கிடைக்க தாமதமாய் ஆகிவிட்டது என்றால் உண்மையிலே நீங்கள் வீழ்ச்சியுற்றவர்களாக மாறி போவீர்கள். அதிலிருந்து உங்களால் வெளியிலே வர முடியாது. எனவே மிகவும் கவனமாக ஞானத்தோடு வாழ வேண்டும். ஞானத்தின் ஆவியானவராய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை நம்மோடு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அன்னை மரியாளுடைய உதவியை தேடி நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஞானத்தின் பிறப்பிடமாய் இருக்கக்கூடிய அன்னை மரியாள் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை தீர் என்கின்ற மன்னனுக்கு எதிராக உரைக்கப்பட்ட இறை வார்த்தை. பாருங்கள், அவன் என்ன எண்ணம் கொண்டிருந்தான்? அவன் தன்னையே கடவுளாக சித்தரித்தான். எனக்கு எல்லாம் தெரியும், என்னிடம் எல்லாம் இருக்கின்றது, நானே கடவுள், எனவே நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்கின்ற ஒரு தலக்கணம் அவனுக்குள் கடந்து வந்தது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையிலே, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று. எனவே கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே சில நபர்களை பார்க்கலாம், கொஞ்சம் பணம் வந்துவிட்டால் போதும், அவர்கள் இந்த உலகமே தன்னுடைய கையில் தான் இருக்கிறது என்று ஆட்டம் போடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் பணமோ செல்வமோ வந்தாலும் அது கடவுளுக்கு தெரியாமல் வருவது இல்லை. கடவுள் எல்லோரையும் ஒரே பார்வையில் பார்க்கின்றார், எல்லோரையும் ஒரே நிலையில் வைத்து பார்க்கின்றார். எனவே கவனமாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் அகந்தை உங்களுக்குள் வந்துவிடக் கூடாது. பாருங்கள், அந்த இறை வாக்கு அவனுக்கு வருகின்றது. அந்த தீர் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுக்கு என்ன சொல்ல, நீ கடவுளை போல் அறிவாளியாக இருப்பதாக எண்ணிடினும் நீ கடவுள் அல்ல, மனிதன் என்பதை நீ உணர வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தையை எசேக்கியேல் தீர்க்கதரிசி அவருக்கு அறிவிக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படிப்பட்டவராக இருக்கலாம், எப்படிப்பட்டவளாக இருக்கலாம், செல்வ செழிப்புள்ள மகாராணியாக இருக்கலாம், மகாராஜாவாக இருக்கலாம், பெரிய லேண்ட்லார்டாக இருக்கலாம், கடவுளுக்கு முன்பாக எல்லாமே குப்பை என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவர் ஒரு நொடி பொழுதிலே எல்லாவற்றையும் மாற்றி விடுவார். எனவே யோபுவினுடைய வாழ்க்கை வரலாற்றை இந்த பைபிளில் இருக்கின்றது, அதை வாசித்து பாருங்கள். அட்லீஸ்ட் முதல் 2 அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். செல்வ சீமானாக இருந்தவன் காலையில் அவன் செல்வ செழிப்போடு இருந்தவன், மாலை வேளையிலே அவன் ஒன்றும் இல்லாமல் ஒரு பிச்சைக்காரனாக மாறிவிட்டான். அன்பார்ந்தவர்களே, நல்லவருக்கே இப்படி ஒரு நிலைமை என்றால் அகந்தையோடும் அகங்காரத்தோடும் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். நரகத்திற்கு செல்வதற்கு வழி உண்டு, அங்கிருந்து திரும்பி வருவதற்கு வழி கிடையாது என்று ஒரு புனிதர் சொல்லுகின்றார். There is a entry point into heaven, hell, and there is no exit point in hell. My dear friends in Christ, இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். பாருங்கள், லூசிபருடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன? அவனுக்குள் வந்தது பெருமை. அந்த 4வது விண்ணகம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய லூசிபர் பெருமையின் காரணமாக சாத்தானாக அவனை ஆண்டவர் சபித்து விட்டார். அவனை நரகத்திற்கு அனுப்பிவிட்டார். நரகத்தை உருவாக்கி அங்கே தள்ளிவிட்டார். கோலியாத்துடைய பெருமையை பற்றி நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்கள். 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவன் இஸ்ரவேல் படைகளுக்கு எதிரே நின்று உரத்த குரலில், நீங்கள் போருக்கு அணிவகுத்து வந்தீர்கள், நான் ஒரு பெலிஸ்தியன் என்று சொல்லி அங்கே அவனுடைய பெருமையை அவன் வெளிப்படுத்தி கொண்டு இருந்தான். அன்பார்ந்தவர்களே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய பெருமையும் புகழும் பணமும் உங்களை மோட்சத்திற்கு கூட்டிக் கொண்டு போகாது. முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நின்று பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபித்து உங்களுடைய ஆத்துமாவை தூய்மைப்படுத்தி கொண்டால் ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் கொள்வார். நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இன்று நடக்க போவதே தெரியாது, நாளை நடக்க போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே. சில பேர் பேசுவார்கள், எக்ஸாஜரேஷன் என்று சொல்லுவார்கள், அவர்கள் மிகைப்படுத்தி சொல்லுவார்கள். அன்பார்ந்தவர்களை, நடக்காததை நடந்ததை போல் சித்திகரித்து சொல்லுவார்கள். எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் அப்படி இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகள் உங்களிடம் வந்து சொல்லலாம், உங்களுடைய கணவர் சொல்லலாம், அன்பார்ந்தவர்களே மனைவி சொல்லலாம். யாரையும் நம்பி விடாதீர்கள். ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஆய்ந்து அறிந்து பாருங்கள், இது உண்மையா அல்லது பொய்யா என்று சொல்லி. எனவே நீங்கள் உங்களை தாழ்த்தி பாவ சங்கீர்த்தனத்திலே ஒப்பு கொடுத்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யக்கூடிய வேளையிலே உங்களுடைய தாழ்ச்சியை பார்த்து ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7-6வது வார்த்தையில் பாருங்கள், சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், ஏற்ற காலத்தில் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார் என்று. ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் உங்களுடைய வீழ்ச்சியை அவர் வெற்றியாக மாற்ற சித்தமாக இருக்கின்றார். நீங்கள் மனம் திருந்தி அவரிடம் திரும்பினீர்கள் என்றால் உண்மையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சியே கிடையாது. எதற்காக வீழ்ச்சியை சந்திக்கிறோம் என்பதை இந்த நாளில் நீங்கள் அறிந்திருக்கலாம். கவனமாக இருங்கள். பெரிய பதவியில் இருக்கலாம், பெரிய பட்டங்களை நீங்கள் பெற்றிருக்கலாம், கை நிறைய சம்பளம் வாங்கலாம், பெரிய பெரிய வீடுகளில் தங்கி இருக்கலாம், நீங்கள் பெரிய பங்களாவை கட்டியிருக்கலாம், விலை உயர்ந்த காரில் போகலாம், ஐபோன் வைத்திருக்கலாம், ஐபேட் வைத்திருக்கலாம், நல்ல விலை மதிப்புள்ள துணிமணிகளை வாங்கி நீங்கள் போடலாம். அன்பார்ந்தவர்களே, ஏழை எளிய மக்களோடு தான் கடவுள் இருக்கின்றார்கள். தன்னை மிகைப்படுத்தி வீண் பெருமையோடு அலைகிறவர்களை ஆண்டவர் அருவருக்கின்றார். அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக வீழ்ச்சியை சந்திப்பார்கள். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிடுவோம். எனவே இந்த நாட்களில் நாமும் ஒருவேளை இவ்வாறு இருந்திருக்கலாம், பெருமையோடு அலைந்திருக்கலாம். ஆண்டவரிடம் சரணடையுங்கள், அவரிடம் செபியுங்கள், அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே தகப்பனே, ஏன் வீழ்ச்சியை சந்திக்கிறோம் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, எங்களுடைய வீண் பெருமையை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய அகந்தையை ஒப்புக் கொடுக்கின்றோம், எங்களுடைய கோமாளித்தனத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, மிகைப்படுத்தி சொன்ன காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், வீண் பெருமையோடு அலைந்த காரியங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நான் என்னிடம் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் அலைந்திருக்கின்றோம், அந்த நேரங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் எல்லோரும் பாவிகள் என்பதை இந்த நேரத்திலே உணர வைத்திருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை தூய்மைப்படுத்தி உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, வீழ்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகளை எழுப்பி விடுவீராக. யார் யாரெல்லாம் மனம் திருந்தி உம்மை நோக்கி வந்திருக்கிறார்களோ அவர்கள் உமது மகிமையை காண வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு குணமாக்குவீராக. மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய நல்ல உள்ளங்களை எழுப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே நீர் அநேக பேரை அழைத்து வந்து ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.